எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இவ்வையகமும் செழிக்கட்டும், உங்களது வாழ்க்கையும் செழிக்கட்டும் இறைவன் அருளால். என் அன்பு சகோதர சகோதரிகளே மற்றும் நண்பர்களே, இன்று நம்ம எதை பத்தி நம்ம பேச போறோம்னா, அதே போல இன்று நாம் இந்த ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா இந்த பிறப்புல ஒரு சில சாதனைகளை நாம நடத்த வேணுங்க. அதாவது நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சாதனை நம்ம செய்யணும். அப்ப ஒரு பிறப்பை இறைவன் இந்த பூமியில கொடுக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும், அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அப்போ உங்களுக்கு இந்த பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரம் எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அது இந்த காலம்தாங்க. உங்களுடைய பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரமும் இதுதாங்க. அன்பார்ந்த ரிஷபம் ராசி அன்பர்களே, பொதுவா உங்களுக்கு எப்பவுமே தெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதே போல சிவனுடைய அருளும் கண்டிப்பா உங்களுக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லாம அன்னை பராசக்தியோட அனுகிரகமும் பரிபூர்ணமாக உங்களுக்கு உண்டுங்க. பொதுவா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள், அதாவது உங்களுக்கு ஒரு உத்வேகம் ஏற்படணும்னா தியாகராஜர் கமலாம்பாள் வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. அதாவது திருவாரூர்ல உள்ள தியாகராஜர் மற்றும் கமலாம்பாள் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுப்பாருங்க. அதே போல முடிஞ்ச வரைக்கும் திருவாரூர்ல எப்ப தேர் திருவிழா நடக்குதுன்னு பாருங்க. அந்த டைம்ல போயிட்டு நீங்க சுவாமி தரிசனம் நீங்க பண்ணீங்கன்னா, இல்லைன்னா மற்ற நாள்ல, அதாவது இந்த வாரத்துல திங்கட்கிழமை நாள்ல சோமவாரம்னு சொல்லுவாங்க, அந்த நாள்ல நீங்க போய் அந்த அம்பாள் கமலாம்பாளை வந்து நீங்க ரிஷபராசிக்காரர்கள், அதுவும் குறிப்பா ரிஷபராசியில பிறந்த பெண்கள் நீங்க வழிபாடு செய்யறது மிகவும் நல்லதுங்க. குறிப்பா ரிஷபராசி பெண்கள் வந்து திருவாரூர்ல அம்மனை வந்து தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்றேங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க சன்னிதானத்துல கமலாம்பாள் வந்து பாத்தீங்கன்னா கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருப்பாங்க. அந்த தரிசனத்தை நீங்க பாருங்கன்னு சொல்றேங்க. ஆகையால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒரு முறையாவது நீங்க ரிஷபராசிக்காரர்கள் திருவாரூர் போங்க. அங்க போயிட்டு தியாகராஜர் கமலாம்பாளை நீங்க வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அங்க உள்ள எல்லா ஆலயங்களுக்கும் நீங்க சென்று வழிபாடு பண்றது சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம மனுநீதி சோழனுடைய வரலாறும் அங்க இருக்குங்க. அதை க- கண்டிப்பா பாருங்க. அதாவது திருவாரூர்ல பிறந்தாவே முக்தி கிடைக்குன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்ப நீங்க அங்க போனாவே கண்டிப்பா உங்களுக்கு முக்தி கிடைக்குங்க. அதாவது ரிஷப ராசிக்காரர்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா ராசிக்காரர்களுமே வந்து பாத்தீங்கன்னா அங்க திருவாரூர் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு முக்தி கிடைக்குங்க. உங்களுக்கான விடையும் அங்க இருக்குங்க. அடுத்ததான் நம்மளுடைய வாழ்க்கையில ரிஷப ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில சில முன்னேற்றங்களை நாம அடையணும்னா இப்ப நாம எழுந்து நடக்க ஆரம்பிச்ச, ஓட ஆரம்பிச்சீங்கன்னா தான் வாழ்க்கையில நீங்க வெற்றின்றதை அடைய முடியுங்க. அதாவது நீங்க உங்களுடைய வெற்றியோட விளிம்புக்கு வந்தாச்சுங்க. அதனால உங்களுடைய கடந்த காலத்துல ஏற்பட்ட சில பிரச்சனைகள், தோல்விகள், அதே போல இது கிடைக்காதா, இது நடக்குமா அப்படிங்கிறது எல்லாமே ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரம் தாங்க இந்த நேரம். அப்ப அந்த நேரம் உங்களுக்கு வந்துடுச்சுங்க. அப்ப இனி எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு பாதகம் அப்படிங்கிறது கண்டிப்பா வராதுங்க. பொதுவா இந்த ரிஷபராசிக்காரர்கள் இன்றைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்க ஏதாவது ஒரு சந்தோஷமான முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக நீங்க அவனை நம்புறீங்க, இவனை நம்புறீங்க, உங்க பிள்ளைகளுக்காக அலையறீங்க, உங்க குடும்பத்துக்காக ஒரு பக்கம் அலையறீங்க, அதே போல பதவி கிடைக்குமான்னு அலையறீங்க. அதே போல சில நேரங்கள்ல இது எதுவுமே எனக்கு வேண்டாம்ப்பா, அன்பு மட்டும் கிடைச்சா கூட போதும் அப்படின்னு நீங்க அலைவீங்க. ஆனா நீங்க எங்க போனாலுமே நெஞ்சில நெஞ்ச வச்சிருக்கிறவங்கள தான் நீங்க அதிகமா பார்ப்பீங்க. அதாவது மனசுல விஷத்தை வச்சிருக்கிறவங்கள தான் நீங்க அதிகமாக சந்திப்பீங்க, அவங்கள தான் நம்புவீங்க. அதே போல நீங்க எங்க போனாலுமே மத்தவங்க எல்லாருமே அவங்களுடைய தேவைக்காக மட்டும்தான் உங்களை பயன்படுத்துவாங்க. அப்படியே உங்களை ஏமாத்திடுவாங்க, விட்டுட்டும் போயிடுவாங்க. ஆமாவா இல்லையா சொல்லுங்க அன்பு ரிஷபராசி அன்பர்களே. இது கண்டிப்பா உங்களுக்கு நடந்திருக்கும். அப்ப நீங்க நினைப்பீங்க, கடவுள் ஏன் நம்மளுக்கு மட்டும் இவ்வளவு சோதனை கொடுக்குறாரு, ஏன் எங்களுக்கெல்லாம் நீ அன்பு காட்ட மாட்டியா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அப்ப இது யாருடைய விளையாட்டுன்னா கண்டிப்பா அது அவனுடைய விளையாட்டுங்க. அதாவது இறைவனுடைய விளையாட்டு. அப்ப கடவுள் உங்ககிட்ட விளையாடுறாருன்னா, சோதனை கொடுக்குறாருன்னா, அப்ப கடவுள் உங்களுக்கு நல்லது செய்ய போறாருன்னு அர்த்தங்க. இது நல்லா புரிஞ்சுக்காங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சோதனை கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது செய்ய போறாருன்னு அர்த்தங்க. அதாவது நல்லா கவனிங்க ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில சில தடைகள்ங்க, அதாவது தடைப்பட்டு இருக்குங்க. ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டு தான் இருக்குது. ஆனா உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்க வந்திருக்கணும், ஆனா நீங்க வரல. அதே போல நீங்க ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கணும், அடையல. அதே போல உங்களுக்கு எல்லா திறமையும் இருக்குதுங்க. ஆனா உங்களுக்கு தெய்வ சந்தர்ப்பத்தால ஒரு கட்டத்துக்குள்ள நீங்க வர வேண்டியது, ஆனா நீங்க வர முடியல, வரவும் இல்லை. அப்போ உங்களுக்கு எல்லா பயிற்சிகளும் உங்களுக்கு வந்த பிறகும், ஒரு கட்டத்தை நீங்க அடைய வேண்டிய சூழல் வந்த பிறகும் உங்களால முடியல. அப்ப என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பழகுறவங்க கிட்ட நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு தெரியாமலே எல்லாரு கூடயும் சவனா நல்லவங்களா பழகுறீங்க. ஆனா அதனுடைய விளைவு தான் நீங்க இன்னைக்கு கஷ்டப்படுறீங்க. இது உண்மையா இல்லையா சொல்லுங்க. உங்களுடைய வெற்றி இழந்துட்டீங்க நீங்க. ஆனா வெற்றி உங்களை இழக்கலைங்க. அதாவது நல்லா தெரிஞ்சுக்காங்க, வெற்றியை நீங்க இழந்துட்டீங்க, ஆனா வெற்றி உங்களை இழக்கல. அப்ப நீங்க விடாமுயற்சியா இருந்தா விஸ்வரூப வெற்றி பெறலாங்க ரிஷபராசி அன்பர்களே. அப்ப ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மனம் தளர்ந்தவனுக்கு மதி இருந்தும் பலன் இல்லை. அதாவது கோழையா இருக்கு மனசுல ஃபீலிங்கோட இருக்கிறவனுக்கு மதி இருந்தும் பலன் இல்லை. அதே மனம் தளராதவனுக்கு மகேசனும் உங்களுக்கு துணையா இருப்பார். அப்ப நீங்க தைரியமா இருந்தீங்கன்னா அந்த கடவுளே உங்களுக்கு துணையா இருப்பாருங்க. அப்ப இந்த ரிஷப ராசிக்காரங்க உங்க பக்கத்துல இருக்கிறவங்க நெஞ்சினை நெஞ்சில வச்சு நாவில அன்பை வைத்து நல்லவன் போல நடிப்பாங்க. இது புரியுதுங்களா? உங்க பக்கம் இருக்கிறவங்க அவங்க மனசுல விஷத்தை வச்சுக்கின்னு நாக்குல அன்பா பேசிக்கிட்டு உங்ககிட்ட நல்லவங்க போல நடிப்பாங்க. உண்மையா இல்லையா சொல்லுங்க? அதனால தான் உங்களுக்கு உண்மை எது பொய் எதுன்னு தெரியல. அதுக்கு தான் நாங்க என்ன சொல்ல வரோம்னா, நீங்க முடிஞ்ச வரைக்கும் ஒரு முறையாவது திருவாரூர் போயிட்டு வாங்க. அங்க எம் பெருமான் தியாகராஜரும் அம்பாள் கமலாம்பாளும் நீங்க தரிசனம் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு உங்களுக்கு தெரியும், புரியும். அப்ப நீங்க மத்தவங்களை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ராசியாக நீங்க இருங்க. அதே போல ஒரு நாளும் ரிஷப ராசிக்காரர்கள் கீழே விழக்கூடிய ராசியாக இருக்கக்கூடாதுங்க. தயவு செஞ்சு இதை புரிஞ்சிக்காங்க. என்னைக்குமே நீங்க கீழே விழக்கூடியவராக இருக்கக்கூடாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, அப்ப நீங்க எப்பவுமே முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணி வெற்றி அடையுங்க. அப்படி முயற்சி பண்ண முடியலன்னா நீங்க அந்த ஆட்டத்தவே கலைச்சிடுங்க. புரியலீங்களா? நாம சின்ன பிள்ளையா இருக்கும்போது விளையாடிட்டு இருப்போம். அப்ப அந்த ஆட்டத்துல நம்ம தோக்குற மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவோங்க, மத்தவங்க எல்லாரும் நான் வரதலப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டத்தையே கலைச்சிடுவோம். அப்ப அந்த மாதிரி நீங்க அந்த ஆட்டத்தை கலைச்சிட்டு மறுபடியும் புதுசா நீங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த வெற்றி உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குங்க. அப்ப ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு துணிச்சல் தாங்க முக்கியம். ஆனா நீங்க எதை செய்தாலுமே உங்க பக்கத்துல உள்ளவங்க கிட்ட தயவு செஞ்சு சொல்லவே சொல்லாதீங்க. நான் இதை செய்ய போறேன் அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட யாருக்கிட்டையுமே எந்த விஷயத்தையுமே சொல்லாதீங்க, செய்யாதீங்க, பேசவே பேசாதீங்க. அப்ப வெற்றி என்ற முடிவு உங்க கையில தாங்க இருக்கு. உங்க கூடவே இருக்கிறவங்க நல்லவங்க போலதான் உங்க கூட நடிப்பாங்க. அப்ப உங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு எதிரியா இருந்தாதான் நீங்க ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நீங்க வெள்ளந்தியா இருப்பீங்க. ரிஷபராசி அன்பர்களே நல்லா புரிஞ்சுக்காங்க, நீங்க ஒரு வெள்ளந்தியா இருப்பீங்க. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருக்கக்கூடியவங்களாக நீங்க இருப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்காரங்க மற்றவங்க அவங்களுடைய வாழ்க்கையை ஏத்தி விட்டு அழகு பார்க்கக்கூடியவர்களாக தாங்க இருப்பீங்க. உதாரணமாக நீங்க ஒரு தொழில் செய்றீங்க, உங்ககிட்ட ஒருத்தர் வேலை செய்யறாரு, அவருக்கு உங்க தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் தெரியும். அவர் ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு நானும் அந்த தொழில் செய்யறேன் அப்படின்னு உங்ககிட்ட கேட்கும் போது நீங்க தடையா இருக்க மாட்டீங்க.
அதே போல நீங்க அவனுக்கு அந்த தொழில் செய்யறதுக்கு உறுதுணையா இருப்பீங்க. உங்களால பல பேர் தொ- உங்க தொழிலே வெற்றி பெற்றவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அப்ப நீங்க நினைப்பீங்க, ஒருவேளை என் தொழில நான் தோல்வி அடைஞ்சிருவேனான்ட்டு. கண்டிப்பா உங்க தொழில நீங்க தோல்வி அடைய மாட்டீங்க. அது கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த தொழிலே வேற இன்னும் எந்த மாதிரி செஞ்சா இன்னும் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க அதை புரிஞ்சு கொண்டு செயல்படுவீங்க. அது மூலமாக வெற்றி நீங்க பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க நீங்க தான். இதை தான் நீங்க புரிஞ்சிக்கணும். அது மட்டும் இல்லாம இதுதான் உண்மையான செய்தி. ஆனா அதை விட்டுட்டு எனக்கு கடவுள் இல்லை, எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல, எனக்கு யாரும் இல்லை, நான் செத்து போயிடுறேன், இப்படி எல்லாம் நீங்க பேசவே கூடாதுங்க ரிஷபராசி அன்பர்களே. ஏன்னா உங்களுக்கு எப்பவுமே எங்கேயுமே நீதின்றது கிடைக்குங்க. அதே போல உங்களை ஒரு நாளும் நீதி தோற்க விடாதுங்க. அன்பு ரிஷபராசி அன்பர்களே, கண்டிப்பா இதை புரிஞ்சுக்காங்க. நீதி என்னைக்குமே உங்களை தோற்க விடாதுங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தியாகேசனை நீங்க வணங்கணுங்க. அதாவது தியாகேசா தியாகேசா அப்படின்னு அந்த சிவபெருமானை நீங்க சொல்லும்போது இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு தலை வணங்குங்க. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் நீங்க திருவாரூர் போயிட்டு வாங்க. அந்த ஸ்தலத்துல, அதாவது ஒரு பொதுவா பாருங்க, எல்லா ஆலயங்கள்லயும் நவ கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திசையை பார்த்து இருக்கும். வடக்கு, கிழக்கு, மேற்கு அப்படின்னு ஒவ்வொரு திசையை பார்த்து தான் இருக்கும் கிரகங்கள். ஆனா நீங்க அந்த ஸ்தலத்துல மட்டும்தான் நேர்கோட்டுல அந்த ஒன்பது நவ கிரகங்களும் நேர்கோட்டுல இருக்குங்க. அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நீங்க ஒன்பது நவ கிரகங்களும் நேர்கோட்டுல இருக்குங்க. அதே போல நீங்க அந்த ஆலயத்துக்கு போயிட்டு உடனே உடனே வரணும் அப்படிலாம் போகக்கூடாதுங்க. போயிட்டு என் அப்பன் ஆனந்த கோலத்துல நீங்க சந்தோஷமா பாருங்க. அதே போல அந்த அபிஷேக காட்சிகளை நீங்க பார்க்கணும். நவ கிரகத்தை பாருங்க. பொறுமையா வ- அமர்ந்து பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும். அதே போல நீங்க ஒவ்வொரு கிரகத்துக்கிட்டையும் போயிட்டு பொறுமையா வணங்குங்க, வேண்டுங்க. எல்லா கிரகமும் சூரிய பகவானை சூரிய பகவானை பார்த்து எனக்கு நீங்க புகழ் கொடுங்க அப்படின்னு வேண்டுங்க. சந்திர பகவானை பார்த்து நீங்க எனக்கு நல்ல அறிவை கொடுங்கன்னு வேண்டுங்க. அதே போல செவ்வாய் பகவானை பார்த்து நீங்க எனக்கு நல்ல பூமி லாபம் கொடுங்க, அப்படியே என்னுடைய உடம்புல நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுங்க அப்படின்னு வேண்டுங்க. அதே போல புதன் பகவானுக்கிட்ட போயிட்டு எனக்கு நல்ல ஞானம், அறிவு, ஆற்றல், என் வீட்டுல என்னோட சந்ததிகள் விரிவடையணும் அப்படின்னு வேண்டுங்க. குரு பகவான்கிட்ட போயிட்டு தடையில்லா வாழ்க்கையை கொடுங்கன்னு வேண்டுங்க. அதே போல சுக்கிர பகவான்கிட்ட போய் என் வீட்டுல சந்தோஷத்தை கொடுங்க, இல்லறத்துல நிம்மதி கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அடுத்ததா சனீஸ்வர பகவான்கிட்ட போயிட்டு இது எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு நீண்ட ஆயுள கொடுங்க அப்படின்னு வேண்டுங்க. அப்ப இது எல்லாத்தையுமே நீங்க சந்திக்கிறதுக்கு நீங்க உங்களுக்கு எதிர்ப்பு இருக்கும். அப்ப அந்த எதிர்ப்பு எல்லாம் வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ராகு பகவான் கிட்ட இருக்குங்க. ஆகையால நீங்க ராகு பகவானை வழிபாடு செய்யுங்க.
அதே போல இந்த எதிரிகளை எல்லாரையும் நீங்க வெல்லணும்னா நீங்க அவசியமாக திருவாரூர் போய் வந்தாகணும். இது ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து ராசிக்காரர்களும் உங்களுக்கு எதிரின்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்கள வெல்லணும்னா கண்டிப்பாக நீங்க திருவாரூர் போயிட்டு தான் வரணும். அதே போல கேது பகவானை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாரையுமே அணைச்சி செல்லக்கூடிய ஆற்றலை கொடுப்பாருங்க. அதாவது கேது பகவான் உங்களுக்கு எல்லாரையும் அணைச்சி வாழக்கூடிய ஆற்றல் கொடுப்பாரு. ராகு பகவான் உங்களுக்கு எதிர்ப்பை எல்லாம் வெல்லக்கூடிய ஆற்றலை கண்டிப்பா கொடுப்பாருங்க. ஆகையால நீங்க ரிஷபராசிக்காரர்களே குடும்பத்தோட நீங்க திருவாரூர் போயிட்டு நீங்க தரிசனம் பண்ணுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷத்தை கண்டிப்பா சிவபெருமான் கொடுப்பாருங்க. அப்படியே அங்க அந்த ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாங்க. இதை நீங்க அவசியமாக செஞ்சே ஆகணும். அதே போல கடவுள் உங்களை கைவிட மாட்டாருங்க. உங்களை அடுத்து உயர்த்தி தான் பார்ப்பாரே தவிர உங்களை எந்த காரணத்தை கொண்டும் கண்டிப்பா கைவிட மாட்டாரு. அதனால உங்களுக்கு ஏற்பட உள்ள தடைகள் அனைத்துமே மாறுங்க, மாறுபடும். ஆகையால திருவாரூர் விஜயம் பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. ஆகையால ரிஷபராசி அன்பர்களே, தினமும் திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பாள் சிவ மந்திரத்தை நீங்க நிறைய சொல்லுங்க, உச்சரிச்சுட்டு வாங்க. அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்க உங்களுக்கு தர்ம சங்கடங்கள் அனைத்துமே விலகுங்க. உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதே போல இந்த ரிஷப ராசிக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் மருதாணி பூ உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். மருதாணி பூவை வந்து நீங்க அம்பாளுக்கு சாத்தும் போது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பிரத்தியை கொடுப்பாங்க. அதே போல பெண்கள், அதாவது வந்து ரிஷப ராசிக்காரர்கள் உங்க வீட்டுக்கு எந்த பெண்கள் வந்தாலும் சரி, பெண்களுக்கு நீங்க குங்குமம் கொடுங்க. அதே போல மருதாணியை அரைச்சி வாழை இலையில அல்லது அத்தி இலையில வந்து பார்த்தீங்கன்னா அதை மடிச்சு நீங்க அவங்களுக்கு கொடுங்க. அப்படி நீங்க செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இப்படி நீங்க செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய தடைகள், இனி வரும் தடைகள் எதுவுமே வந்து கண்டிப்பா உங்களை அண்டாதுங்க. நீங்க நல்லவர்கள் யாரு, கெட்டவர்கள் யார் என்றது எல்லாமே நீங்க அறிஞ்சு புரிஞ்சு அதற்கு ஏற்றாற் போல நீங்க நிச்சயமாக செயல்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை, குடும்பம் எல்லாம் சிறப்பாக இருக்குங்க. அதாவது நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் பலிக்குங்க. மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. அதனால நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே மற்றும் நம்பிக்கையே. இறைவனடி தொழுது இந்த வீடியோ பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காம நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.